வணக்கம். சந்தை மதிப்பு வழிகாட்டி பதிவேடோட டிராஃப்ட் பதிவுத்துறை வெகு விரைவில் வைக்க இருக்கிறது. அப்படி வைக்கும் பொழுது மக்களுடைய அப்ஜெக்ஷன்ஸு அண்ட் சஜஷன்ஸை பார்க்கணும் அப்படின்னா என்னெல்லாம் முதல்ல நீங்கள் பார்க்கணும். நம்பர் ஒன்று, மனை மதிப்பு விளைநிலம் மனை மதிப்பாக இருக்கிறதா அல்லது மனை விளைநில மதிப்பாக இருக்கிறதா என்பதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அடுத்து, புறம்போக்கு நிலங்கள் வழிகாட்டி மதிப்பு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதா அல்லது வக்பு நிலங்கள் அல்லது பூமிதான நிலங்கள் அல்லது ஹெச்ஆர்என்சி நிலங்களுக்கு வழிகாட்டி மதிப்பு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதா. அது மட்டுமல்ல, பஞ்சம நிலங்கள் என்று எது தெரிகின்றதோ அவற்றுக்கெல்லாம் வந்து வழிகாட்டி மதிப்பு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதா என்று பார்த்து நீங்கள் அவற்றை பரிசோதித்து கண்டிப்பாக சஜஷன் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் பட்சத்தில் அந்த சந்தை வழிகாட்டி மதிப்பு நிச்சயமாக எதிர்காலத்தில் முரண்பாடுகள் இல்லாத முரண்பாடுகள் இல்லாத ஒரு வழிகாட்டி மதிப்பாக மாறும். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் Paranjothi Pandian.